தஞ்சாவூர் அருகே விடுமுறை வேதாகம பள்ளி நடந்து கொண்டிருந்த இடத்தில் இந்துத்துவ அமைப்பினர் அத்துமீறி நுழைந்து அராஜகம் செய்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளனர். தஞ்சாவூர் லட்சுமி நகரை சேர்ந்தவர் திரு தியோப்ளஸ். இவர் அவரது நண்பரான சுந்தரம் என்பவர் வீட்டில் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி விடுமுறை வேதாகம பள்ளியை நடத்தினார். அக்கம் பக்கத்தை சேர்ந்த சில சிறுவர்கள் தங்கள் பெற்றோரின் அனுமதியோடு அந்த வகுப்பிற்கு கூடி வந்திருந்தனர். வகுப்பு நடந்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த பகுதியை சேர்ந்த சில இந்துத்துவ அமைப்பினர் சிவா, கார்த்திகேயன் மற்றும் அவரோடு வந்த மூன்று நபர்கள் உள்ளே அத்துமீறி நுழைந்து வாய்க்கு வந்தபடியெல்லாம் கடுமையான வசை சொற்களை கூறி காயப்படுத்தியுள்ளனர்.
உனக்கு என்னன்னு தெரியாது, நீ போயிரு. ஏற்கனவே மதமாத்தம் பண்ணி இவன் மேல ரெண்டு மூணு கேஸ் இருக்கு தெரியுமா உனக்கு? அவன் மேல ரெண்டு மூணு கேஸ் இருக்கு தெரியுமா உனக்கு? நீனும் ஜெயிலுக்கு போயிரு. அப்புறம்
உங்களுக்கு தான் நல்லது பண்றது. கோயில்ல கொண்ட
தம்பி, நாங்க ரொம்ப நேரம் ஃபாலோ பண்ணி தான் வந்துட்டு இருக்கோம். நீ எங்க இருக்க? ஓ, உனக்கு என்னன்னு தெரியாம
உங்க பிள்ளைங்களை நீங்க விட வேணாம்.
ஏற்கனவே ஏற்கனவே எழுதி கொடுத்துட்டு ஏற்கனவே எழுதி கொடுத்துட்டு போனாலும் நீங்க இந்த தடவை நீங்க போக மாட்டீங்க, நீங்க உள்ள ஜெயிலுக்கு போயிருவீங்க. ஏற்கனவே எழுதி கொடுத்து போனீங்க இல்லையா? ரெண்டு யோ யோ
என்ன
ஓ, உனக்கு என்ன உரிமை இருக்கு? உன் உன் குழந்தைய போய் சொல்லிக் குடியா?
அதுதானே உங்க பிள்ளைங்களை விடாதீங்களே.
ஓ, உன் குழந்தைய போய் சொல்லிக் கொடு.
உங்க பிள்ளைங்களை அனுப்ப வேண்டாம், போதும் உங்களுக்கு. சும்மா இங்க இருக்கிற நாங்க இருக்கிறோம், நாங்க ஒரு நாலு பேர் நாங்க இருந்து பண்ணிக்கிறோம், நாங்க பண்ணிக்கிறோம்.
உன் வீடு எங்க இருக்கு? உனக்கு என்ன இங்கே வேலை? என்ன உரிமை உண்டு? இந்தியாவில் என்ன இந்தியாவில் மதமாத்த சொல்லியிருக்காங்களா உன்னைய? உன்னைய மதமாத்த சொல்லியிருக்காங்களா? அப்புறம் என்ன புடிங்கிட்டு இருக்க இங்க? என்ன புடிங்கிட்டு இருக்க?
சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாட்டு மாதிரி வச்சு ஏதோ ஒரு பிரைஸ் கொடுத்து அவங்க இது பண்றது புரியுதா?
தம்பி தப்பு தம்பி, அது தப்பு. நீ ஏற்கனவே ஒரு தடவை நீ மாட்டிருக்க. நீ ஏற்கனவே உன்னை வந்து சேப்பனாவில் நீ மதமாத்த வந்த வந்தியா இல்லையா?
இந்த பாருங்க, இந்த பாருங்க,
என்ன பண்ணிட்டு இருக்க?
இது எதுக்கு இந்து பிள்ளைங்க?
ஓ, உங்க கிறிஸ்துவ குழந்தைங்களா இது எப்படியா? உங்க கிறிஸ்துவ குழந்தைங்களா உங்க கிறிஸ்துவ குழந்தைங்களை வச்சு நீ இப்ப என்னமா பண்ணிக்கோ. இந்து குழந்தைங்களா, உன் பேர் என்னப்பா?
இல்ல இல்ல இல்ல, செய்யக்கூடாதுங்க, செய்யக்கூடாது, செய்யக்கூடாது, செய்யக்கூடாது.
உன் பேர் என்னம்மா? ஆ, யோக பிரியா. பேர் என்ன? யோக பிரியா. யாரு உனக்கு பர்மிஷன் கொடுத்த? பர்மிஷன் எங்க இருக்கு?
பர்மிஷன் எங்க இருக்கு? யாரு பர்மிஷனு?
பர்மிஷன் யார்கிட்ட கொடுத்தீங்க?
எங்க போலீஸ் ரிப்போர்ட் கொடுங்க.
எந்த போலீஸ்? எந்த போலீஸ் பர்மிஷன் கொடுத்தா? எந்த போலீஸ்?
எந்த ஸ்டேஷனு?
மெடிக்கல் காலேஜ் எந்த போலீஸ்?
மெடிக்கல் யாரு? பிளாக் நீங்க ஃபோன் அடிங்க, எஸ்ஐ அடிங்க.
இந்த புக்கை பிடிங்க, இந்த புக்கை பிடிங்க.
இருங்க இருங்க, புக்கை பிடிங்க.
மெடிக்கல் காலேஜ் எந்த போலீஸ்? எப்படி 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 சைஸ்? மெடிக்கல் காலேஜ் எந்த போலீஸ் பர்மிஷன் கொடுத்தாங்க?
அம்மா, நீங்களாம் இந்து பிள்ளைங்க தானே?
ஆ,
பேர் என்ன உங்க பேரு? உங்க பேர் என்னப்பா?
ஸ்கூல் லீவ் விட்டா உனக்கு இதே வேலையா?
இந்து பிள்ளை தானே? கன்வெர்ட் பண்ணிட்டாங்களா?
பிள்ளைங்கள நல்லா வரைக்கும் உங்க பிள்ளைங்களை போய் வளருமா? நீங்க நீங்க ஏற்கனவே சேப்பனாவர்ல மதமாத்தம் வந்து எழுதி கொடுத்து மாட்டிருக்கீங்க.
இந்த பாருங்க, பாவம்லாம் கிடையாதுங்க, இல்லைங்க.
யார்கிட்ட அனுமதி வாங்குனீங்க? உங்க உங்க கிறிஸ்துவ
இங்கே நாங்கள் வந்து நடத்திட்டுமாங்க?
சார்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணிக்க.
உங்க கிறிஸ்துவ குழந்தைங்களை நீங்க இந்த குழந்தைங்க நீ
நாங்க சொல்லிட்டு தான் பண்ணிக்கிறோம்.
அதெல்லாம் விடக்கூடாது.
வாப்பா, நாளைக்கு பூ வைக்க முடியாது, பொட்டு வைக்க முடியாது.
இந்த மாதிரி துண்ணூறு பூ துண்ணூறு பூச்சிட்டு வந்துருக்கு பாருங்க.
உன் பேர நாயி யோக பிரியா. உன் பேர் என்னம்மா?
இந்த விபூதி பூச்சிட்டு வந்துருக்கு பாருங்க.
ரசிகா. உன் பேர் என்னப்பா? மாணிக்கம். உன் பேரு? பாரிவேந்தர். உன் பேர் என்னப்பா?
யாரையாவது சொன்னோமா? நாங்க எதுவுமே
சிவசக்தி. உங்க பேருப்பா? உங்க அம்மாலாம் எங்க இருக்காங்க? உங்க பேரண்ட்ஸ்லாம்? நீங்க எப்படிம்மா இந்த குழந்தைங்களை அனுப்புறீங்க? நாளைக்கு ஃபுல்லா மதம் மாத்தி நம்ம
ஏம்மா எப்படிம்மா அனுப்புறீங்க? இங்கே பாருங்க, பொட்டு கூட வைக்க முடியாது, பூ வைக்க முடியாது.
யா ஒன்றும் யாரும் சொல்லலை. நாங்க
அதெல்லாம் சொல்லாதீங்க, உங்களை பற்றி தெரியும்.
உங்களுக்கு வருமானம். நீங்க உங்க குழந்தைங்களை வச்சு என்ன வேணாலும் பண்ணுங்க.
நாங்கெல்லாம்
நீங்க இந்து குழந்தைங்களை
இங்கே
வருமானம்லாம் பண்ணல.
நீங்க ஏன் கூப்பிடுறீங்க?
இங்கே இருங்க, இங்கே இருங்க.
நாங்க யா ஒரு யாரும் கூப்பிடல. நாங்க அவங்களாம் வர்றாங்க. நாங்க
அவங்களா எப்படிங்க வருவாங்க?
எப்படி வருவாங்க?
யாரு
அவங்க
எப்படி வருவாங்க?
கூப்பிட்டாங்க அவங்கள?
எப்படி வருவாங்க?
எப்படி வருவாங்க? அவங்க ஒன்று
யாரு கூப்பிட்டாங்க
ஏன் இந்த வீட்டுக்கார்ட்ட காசு வாங்கிட்டு பண்றீங்களா?
சோத்து படிக்கிற மாதிரி வராங்க. எப்படி வர்றாங்க?
அவங்கள ஒன்று சோறு தாக்கலாம் சொல்ல. நாங்க எதுக்கு நல்ல வழி சொல்றாங்க சொல்லாதீங்க.
இப்போ எதை சொல்லி நீங்கள் கூப்பிடுறீங்க? நல்ல வழி என்ன? இயேசு மட்டும் தான் நல்லா சொல்லியிருக்காரா?
நல்லா சொல்றீங்க. நீங்க யாருங்க? உங்க பிள்ளைங்களை போய் உங்க வீட்டுல போய் சொல்லிக் கொடுங்க.
வேற யாரும் சொல்லியா?
எங்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்கு, நாங்க சொல்லுவோம்.
என்ன கிழமை
நல்ல வழி சொல்றது பள்ளிக்கூடத்தில் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் சொல்லி தராங்க.
எங்களுக்கு கடமை இருக்கு, சொல்லுவோம்.
தம்பி, பள்ளிக்கூடத்தில் நல்ல வழி சொல்லி தராங்களா, கெட்ட வழி சொல்லி தராங்களா?
எங்களுக்கு கடமை இருக்கு, நாங்க செய்ய சொல்லுவோம்.
நல்ல வழி தானே சொல்லி தர்றாங்க. அப்புறம் எதுக்கு இங்கே வந்து நல்ல வழி? இவங்க வழி மாற்றுறாங்க, தப்பான வழி கொண்டு போகிறாங்க. சரியா?
அந்த குழந்தைங்களை பிடிங்க. அவன் பேரண்ட்ஸ்.
ஒரு தனிநபரின் வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்து காவல்துறையையும் மிஞ்சும் அளவிற்கு கேள்வி கேட்கும் அதிகாரத்தை இவர்களுக்கு யார் கொடுத்தது? தமிழக அரசு சம்பந்தப்பட்டவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே ஒவ்வொரு கிறிஸ்தவனின் கோரிக்கையாக உள்ளது. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயம் ஒரு நாள் விடிவு உண்டாகும். ஜெபிப்போம், ஜெயத்தை காண்போம். நன்றி.